முத்துப்பேட்டையில் விநாயகர் ஊர்வலம் மூன்றாயிரம் போலீசார் பாதுகாப்புடன் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வெற்றி விநாயகர் ஊர்வலம் ஜாம்பவான் ஓடை சிவன் கோவில் பகுதியில் இருந்து துவங்கியது. விநாயகர் சிலை ஊர்வலத்தை பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் துவக்கி வைத்து தலைமை வகித்தார். ஊர்வலத்தில் உப்பூர், ஆலங்காடு, தில்லை விளாகம், மருதங்காவளி, கோவிலூர் உள்ளிட்ட பத்தொன்பது சிலைகள் எடுத்து வரப்பட்டு ஜாம்பவான் ஓடை தர்கா, ஆசாத் நகர், திருத்துறைப்பூண்டி சாலை, பழைய பேருந்து நிலையம், பங்களாவாசல் உள்ளிட்ட நகரின் முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து செல்லப்பட்டு பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள செம்பளவன்காடு பாமணி ஆற்றங்கரையில் சிலைகள் கரைக்கப்பட்டன. விநாயகர் சிலை ஊர்வலத்தை முன்னிட்டு அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நடைபெறாமல் இருப்பதற்காக நகரின் முக்கிய வீதிகளில் பத்துக்கும் மேற்பட்ட தற்காலிக கோபுரங்கள் அமைக்கப்பட்டு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பில் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டனர். ஊர்வலத்தை முன்னிட்டு திருச்சி ஐஜி கார்த்திகேயன் தலைமையில் மூன்று டிஐஜி, பதினோரு ஏடிஎஸ்பி, பதினோரு எஸ்பி உள்ளிட்ட மூன்றாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.